எல்லைகள் கடந்த சக்தியானவர், எல்லோர்க்கும் பொதுவாய் வாழ்ந்தவர். தொல்லைகள் கொண்ட வாழ்வின் மேடை துணை நிற்க வந்தவர் மகா பெரியவர். எல்லைகள் கடந்த சக்தியானவர், எல்லோர்க்கும் பொதுவாய் வாழ்ந்தவர். எல்லைகள் கடந்த சக்தியானவர், எல்லோர்க்கும் பொதுவாய் வாழ்ந்தவர். தொல்லைகள் கொண்ட வாழ்வின் மேடை துணை நிற்க வந்த மகா பெரியவர். தொல்லைகள் கொண்ட வாழ்வின் மேடை துணை நிற்க வந்தவர் மகா பெரியவர். சொல்லுக்குள் அடங்காற்றலானவர், சாத்திக நெறியில் தவஜோதி. சொல்லுக்குள் அடங்கா ஆற்றலானவர், சாத்திக நெறியில் தவஜோதி. எல்லோர்க்கும் ஞான குருவானவர், இன்றும் காஞ்சியில் பிருந்தாவனம். எல்லோர்க்கும் ஞான குருவானவர், இன்றும் காஞ்சியில் பிருந்தாவனம். எல்லைகள் கடந்த சக்தியானவர், எல்லோர்க்கும் பொதுவாய் வாழ்ந்தவர். தொல்லைகள் கொண்ட வாழ்வின் மேடை துணை நிற்க வந்தவர் மகா பெரியவர். நீயே துணை என்று நம்பினோர்க்கு, நீயே துணை என்று நம்பினோர்க்கு நற்றுணையானவர் குருநாதன். நீயே துணை என்று நம்பினோர்க்கு நற்றுணையானவர் குருநாதன். நீ இல்லை உலகில் யாருண்டு என்போர்க்கு நினைவினில் நன்மை புரிகின்றவர். நீ இல்லை உலகில் யாருண்டு என்போர்க்கு நினைவினில் நன்மை புரிகின்றவர். எல்லைகள் கடந்த சக்தியானவர், எல்லோர்க்கும் பொதுவாய் வாழ்ந்தவர். தொல்லைகள் கொண்ட வாழ்வின் மேடை துணை நிற்க வந்தவர் மகா பெரியவர். சங்கர சங்கர சாம்ப சிவாவென சன்னதி அமர்ந்து பணிவோர்க்கு, சங்கர சங்கர சாம்ப சிவாவென சன்னதி அமர்ந்து பணிவோர்க்கு சங்கடம் விலக்கி சகலமும் தந்து இன்றும் துணை மகா பெரியவர். சங்கடம் விலக்கி சகலமும் தந்து இன்றும் துணை மகா பெரியவர். இன்றும் துணை மகா பெரியவர். மகா பெரியவர். மகா பெரியவர். மகா பெரியவர். மகா பெரியவர் பெரியவர்.